om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த நாள் தான் கடைசி நாளாக இருக்க போகுது. ரொம்ப நாளா உன் வாழ்க்கையில ஒரே கஷ்டமும் பிரச்சனையுமா இருக்கேன்னு நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்பா முருகா, என் கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் இல்லையா? எப்போதுதான் இது எல்லாமே தீர்ந்து சரியாகி நான் நிம்மதியோடு வாழப்போறேன்னு கேட்டாயல்லவா? இதோ நீ நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற நல்ல காலத்தை கொண்டு வந்துட்டேன். எதில் ஏமாந்து போயிட்டோன்னு நினச்சி வருத்தப்பட்டியோ அந்த ஏமாற்றத்தின் மூலமாகவே உனக்கான ஏற்றத்தை தர வந்திருக்கேன். நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை உன் இஷ்டப்படி உனக்கான வெற்றியுடையதாக மாற்ற போறேன். உன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவதற்கான நேரம் வந்துருச்சு என் செல்வமே. உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கும்படி நான் செய்ய போறேன். உன்னை ஒதுக்கி வைத்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு தேவையற்ற விஷயங்களை நீ ஒதுக்கும்படி செஞ்சு உனக்கு தேவையான நல்ல விஷயங்களை உன்னை நோக்கி நானே வரவழைப்பேன். நீ என் மேல நம்பிக்கையோடு இருந்தினாலே நான் உன் வாழ்க்கையை அழகா மாத்திருவேன். இப்போது உன்னால் உன் வாழ்க்கையில சிரிக்காம சந்தோஷமா வாழ முடியாம இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் நீயும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சிரித்து மகிழும்படி செய்ய போற. அந்த அளவுக்கு உனக்கான விஷயங்களை அள்ளி அள்ளி தரப்போறேன். நீ நடந்து வந்த பாதையில உனக்கான நல்ல வழியை காட்ட நான் நிற்கிறேன். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து எதை எப்படி செய்யணுன்ற புரிதலையும் கொடுக்க போறேன். எதை தோல்வின்னு நினைச்சு துவண்டு போயிருக்கியோ அதன் மூலமாகவே உனக்கான முன்னேற்றத்தை தருவேன். நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தா கண்டிப்பா உனக்கான முன்னேற்றம் உண்டாகும் என் செல்வமே. எட்டி பிடிக்கும் தூரத்தில் தான் உனக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. அனைத்தையும் உன் கைக்கு எட்டும் விதத்தில் உன் கைகள்லையே நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். உன் துன்பத்தில் இருந்து உன்னை விடுவிச்சு உனக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போறேன். நீ நினைச்சதை விட இனிமே எல்லாமே உன் வாழ்க்கையில மிக பெருசா வந்து சேரப்போகுது. நீ தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான வெற்றியை பெறுவதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. இப்போ உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நடக்கலைன்றதுக்காக நீ சோர்ந்து துவண்டு போகாதே. ஒவ்வொரு நிமிஷமும் நீ என்ன செய்யறங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ நம்பிக்கையோட இருந்தா நானே உன்னை வெற்றியின் உயரத்துக்கு எடுத்துட்டு போவேன். இப்போது முன்னால போக முடியாம முன்னேற முடியாம தடுமாறி தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இது ஒன்றும் முடிவு கிடையாது என் செல்வமே.
இனிமேதான் நான் உனக்கு தரப்போகிற அருளும் ஆசீர்வாதங்களும் நீ நினச்சதை விட பெருசாக வந்து சேரப்போகுது. இப்போது வழி தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரேன். உன் வாழ்க்கை இவ்வளவுதானே நினச்சி நீ சோர்ந்து போக வேண்டாம். இப்போதே நீ அனுபவிக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நீயே உன்னால் முடியாதுன்னு நினச்சி சோர்ந்து போனாலும் இந்த murugan உனக்கு தைரியத்தை கொடுத்து துணையா நின்று உன் வாழ்க்கைக்கான முடிவுகளை முன்னேற்றத்தை கொடுத்தே தீருவேன். ஏன்னா நீ முடிந்து போன ஆள் இல்லை, முடிவதற்கு முன்பாக உனக்கான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஆள். எந்த விஷயமும் உனக்கு நடக்காம இருக்காது, கிடைக்காம இருக்காது. எல்லாமே கிடைக்க பெற்று எல்லாமே நல்லபடியாக நடந்து நீ வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்வமே. எந்த விஷயம் சரியாக மாட்டேங்குதுன்னு நினச்சி கவலைப்பட்டியோ அதை சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை இன்னும் இன்னும் மேலே உயர்த்தி உனக்கான நன்மைகளையும் நான் நடத்தி தருவேன். நீ எப்போதும் சோர்ந்து போகும்படியோ துவண்டு போகும்படியோ இந்த murugan விட்டுட மாட்டேன். வாழ்க்கையில தவறுகள் நடக்க தான் செய்யும். தவறுகளை தாண்டி உனக்கான நிறைய சரியான நிலைகளை கொடுத்து உன் வலிமையை உயர்த்த நான் இருக்கிறேன்றதை நீ மறந்துடாத. என்னை நம்புனினா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில அழகான பகுதியை நீ பார்க்க முடியும். இத்தனை நாளா உன் அமைதியை கெடுத்து உன்னை நிம்மதி இழக்கச் செய்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். நீ தேடுற சந்தோஷத்தை நீ அனுபவிச்சு வாழணும்னு நினச்ச வாழ்க்கைய உன் கைகளில் கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. என் அருளால உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வெற்றி பெறுவாய். நான் தரப்போற ஆசீர்வாதம் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என் செல்வமே. இப்போதே உனக்கு இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உன் வாழ்க்கை பயணத்துக்காக எல்லாமுமாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கைய நான் ஒரு புது ஒளியால நிரப்ப போறேன். நீ அழுததும் கவலைப்பட்டதும் கண்ணீர் விட்டதும் எனக்கு நல்லா தெரியும். நான் எதிர்பார்த்தது நடக்கலை, நான் ஆசைப்பட்டது கிடைக்கல, என் கனவுகள் நொறுங்கி போச்சுன்னு நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டாயல்லவா? அது அனைத்தையும் சரி செஞ்சு நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காகவே இந்த murugan ஓடி வந்தேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ நம்பிக்கையோட இருந்தினா நான் கண்டிப்பாக உன்னை வெற்றியின் உச்சத்துக்கு இட்டுட்டு போவேன். கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் நீ பயப்பட வேண்டாம். அதை எப்படி வலிமையாக மாற்றி உனக்கு சாதகமாக ஆக்கிக்கிட்டு வெற்றி பெறுவதுன்னு மட்டும் யோசி.
உன்னுடைய மௌனத்துக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் பரிசாக தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை தரப்போறேன். நான் இப்போது உனக்கு தரப்போற திருப்பம் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை உன் கைகளில் வந்து சேர்த்துரும். நம்பிக்கையை விட்டுறாத என் செல்வமே. இப்போது உனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் இந்த murugan அனைத்தையும் சரி செஞ்சு உன் துன்பத்தை போக்கி என் அருளால உனக்கு இன்பமயமான வாழ்க்கையை தருவேன். என் அருள் இனிமே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்காதே. வாழ்க்கையில சோதனைகள் வரத்தான் செய்யும். அதையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கும் சக்தியாக இந்த murugan இருப்பேன். எந்த துன்பமும் உன்னை நெருங்க விடாம நான் உன் கூடவே இருந்து இன்பமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். நீ தடுமாறுவதையும் தவிப்பதையும் பார்த்துட்டு தான் உன் கையை பிடிச்சு உன்னை உயர்த்த வந்திருக்கேன் என் செல்வமே. நீ தோல்வியை நினைச்சு துவண்டு போன விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வெற்றிக்கான வழியை காட்ட போறேன். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நீ தளர்ந்து சோர்ந்து போயிட்டேன்னு நினைச்சாலும் சரி, அல்லது நான் தான் உன்னை கைவிட்டுட்டேன்னு நினைச்சாலும் சரி, இப்போது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சோதனை உன்னை உயர வைப்பதற்கான அடித்தளமாக மட்டுமே இருக்கு. இப்போ நீ கஷ்டப்படுறனா நாளைக்கு நீ நல்லா இருக்க போறன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையான இப்போதைய வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ தயாராகு. வெற்றி சில நேரங்களில் தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனா கண்டிப்பா தரமானதாக நிரந்தரமானதாக வந்து சேரும். நீ எந்த விஷயத்தை செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தியோ அதை சிறப்பா செஞ்சு முடிக்கும்படியும் வெற்றியின் உச்சத்துக்கே போகும்படியும் இந்த murugan செய்வேன். என் அருள் கண்டிப்பா உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது நீ அனுபவிக்கும் தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையை முழுமையா மாற்ற போறேன். நீ எதிர்பார்ப்பது போல உன் வாழ்க்கையை அமையலை நினைச்சு கவலைப்படாத. நீ நினைச்சதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு தருவேன். தோல்வி வந்தாலும் என் அருள் இருந்தால் கண்டிப்பாக உனக்கு வெற்றி உண்டாகும். நீ வாழ்க்கையில ஒளி பெற்று ஜெயிப்பாய், ஜொலிப்பாய். உன் மனச்சுமையெல்லாம் நான் ஏந்தி கொண்டு என் அருளால் உன்னை முழுமையாக ஜெயிக்க வைக்க போறேன். தாமதமான விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றுவேன். இப்போ எல்லாமே உன் கையில இல்லாம உன்னுடைய சமாளிக்க முடியாததாக உன் கையை மீறி போனதா உனக்கு தோன்றலாம். ஆனா குழப்பம் அடையாதே. நான் உன் பாதையை தெளிவாக்கி அனைத்தையும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நீ நினைச்சதே நடக்கும்படி திருப்பங்களை உண்டு பண்ணுவேன். என் அருள் கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை கொடுக்கும். இந்த murugan நிச்சயம் உன்னை நிமிர வைப்பேன் என் செல்வமே.
சும்மா சும்மா பயந்துக்கிட்டே இருக்காம தைரியமா வலிமையா இரு. இப்போது நான் உன் வாழ்க்கையில தரப்போற மாற்றம் உன் வாழ்க்கையவே முழுசா புதுசா மாற்ற போகுது. இனி ஒவ்வொரு நாளும் உன் கஷ்டமெல்லாம் கரைந்து போய் சரியாகி உன் இஷ்டப்படி நீ வாழ்க்கையை வாழ்வாய். இந்த murugan உன்னை தூக்கி நிறுத்தி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல தருவேன். இப்போது சோர்ந்து துவண்டு போயிருக்கிற உன் வாழ்க்கையில உன்னை தூக்கி நிறுத்த என் அருள் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். என்னை நம்புனினா உன் வாழ்க்கை இனி அழகானதாக ஆகிவிடும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு நிழலாக நான் இருந்து நிச்சயம் ஒளியை தரத்தான் போறேன். தடுமாறிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில அனைத்தையும் சரி செஞ்சு உன் வெற்றியை நிலைநிறுத்தி உனக்கு கை கொடுத்து உன் வாழ்க்கையை மலரச் செய்வேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ எதிர்கொண்ட சோதனைகளையும் வேதனைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ மனம் தளர்ந்தாலும் சோர்ந்து போய் நின்னாலும் என் அருள் கண்டிப்பா உன்னை எழுப்பி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரும். நீ சந்திக்கிற கஷ்டம் இப்போதைக்கு உனக்கு பெருசா இருக்கலாம். ஆனா என் அருளால அதை உனக்கான சக்தியாக நான் மாற்றி கொடுப்பேன். நீ அனுபவிக்கிற கஷ்டமும் வேதனையும் முடிவுக்கு வந்து அது உனக்கு இஷ்டப்பட்டதாக உன் வாழ்க்கையை மாத்திர அழகான விஷயமாக ஆகும். உன்னிடம் இருக்கக்கூடிய நல்ல குணத்துக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து இந்த murugan உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்க போறேன். என் அருளால நிச்சயமாக உனக்கான வெற்றி கிடைக்கும். கஷ்டம் வந்துருச்சு, ஒரு விஷயத்துல நீ நினச்சது போல நடக்காம தோத்து போயிட்டேன்றதுக்காக வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போயிடாது. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் என்னையோட ஒரு முடிவுக்கு வரும்படி உன் வாழ்க்கையை நான் திருப்பி எழுத போறேன், திருத்தி எழுத போறேன். என்னை நீ நம்புனினா இனி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி உண்டாகும் என் செல்வமே. யாருமே உனக்கு துணையா இல்லாத போது நீ கஷ்டப்படும் போதுதான் நீ இன்னும் வலிமையான தைரியமான ஆளாக மாற முடியும். அதனால தான் உனக்கு உதவி செய்யாம நீ என்னதான் செய்யறன்னு பார்க்கலாம்னு தள்ளி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன் கண்ணீரும் உன் மௌனமும் உன்னுடைய சத்தமான வேண்டுதல்களாகத்தான் இருக்கிறது. நீ எந்த அளவுக்கு என்கிட்ட வேண்டுதலும் பிரார்த்தனையும் செய்தாயோ அந்த அளவுக்கு நான் கண்டிப்பாக உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். உன் கண்ணீருக்கும் உன்னுடைய மௌனத்துக்கும் காரணமாக இருந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை வாழ்க்கையில ஜெயிக்க வச்சு புதிதாய் பூத்த மலர் போல உன்னை மாற்றி காட்ட போறேன். வாழ்க்கையில துன்பமே வரக்கூடாது நீ சொல்ல முடியாது. துன்பம் வந்தாலும் அதை சரி செய்து உயர வைக்க இந்த murugan இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எதிர்பார்க்காத அளவுக்கு நிச்சயமாக நான் உன்னை உயர்த்துவேன். நம்பிக்கையும் விடாமுயற்சியும் உனக்கான வெற்றியை கொடுக்கும்.